இன்னைக்கு Facebookல ஒரு கதையா, நிஜமான சம்பவமா என்னன்னு தெரியல எனக்கு. இது வந்து ஒரு வயோதிகர் இல்லம், ஓல்டேஜ் ஹோமு. அப்போ அங்கே ஒருத்தவங்களுக்கு ஒரு நைன்டியத் பர்த்டே அன்னைக்கு. அவர் வந்து பையனுங்க ஒரு நாலு பையனுங்க இருக்காங்க. வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா ஒருத்தரும் வர ஒரு ஃபோன் கீன் ஒன்றுமே இல்லை. அவருக்கு மனசே நல்லா இல்லை. அப்படியே அழுவ அழுவையாக வருது அவருக்கு. அப்போ திடீர்னு அவருக்கு அங்கே ஒரு சத்தம் கேட்குது, ஹாப்பி பர்த்டேன்னு. என்னன்னு பார்த்தா பக்கத்தில் இருந்த அனாதை ஆசிரமத்துலேருந்து பையங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு ஒரு பெரியவர் வராரு. வந்து எல்லாரும் அவரை சுற்றி நின்று பாட்டு பாடி அப்படியே சந்தோஷமாயிட்டார் அவர். என் பிள்ளைகளெல்லாம் நான் தலையை சுற்றி போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவருக்கு, என் பணத்தை கூட ஒருத்தனும் பார்க்கக்கூடாது அப்படின்னு கேட்டவருக்கு, இவ்வளோக்குள்ள அனாதை பிள்ளைங்க இருக்காங்க, இவ்வளோக்குள்ள பேர் என்னை சுற்றி நிற்கிறாங்க, எதுக்காக இந்த சின்ன விஷயத்துக்கு?
ஆமாம், அதனால தான் மன்னிப்போம்ன்றது வந்து மறப்போம் மன்னிப்போம்.
ஆ.
எதை மறக்க முடியாமல் இருக்குது நம்ம வாழ்க்கையிலன்னா நிறைய சம்பவங்கள். ஒரு சம்பவம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நமக்கு. ஏன்னா ஏன் சம்பவம் கஷ்டமாக இருக்குன்னா, நம்மளுடைய ஈகோ இருக்குல்ல, நான்ற அகங்காரம் இருக்குல்ல, அதோடைய எக்ஸ்பெக்டேஷன் விட்டு வெளியே போகிறோம். இப்போ இந்த பெரியவரே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எதிர்பார்ப்பு, பிள்ளைகள்லாம் வரும் அப்படின்ட்டு.
ஆமாம், பிள்ளைய பேர பிள்ளைய.
பாசமாக இருந்தால் கூட அவங்க அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும், என்னமோ இருந்த இல்லை, இது வந்து அவங்களுக்கு வந்து முக்கியமாக இருந்திருக்காது, அதனால் விட்டாங்க. ஆனால் இவருக்கு வந்து அதை பிடிச்சி வச்சிருக்காரு, அது முக்கியமாக இருந்துச்சு.
அதுதான் முக்கியமானது. ம்.
அந்த அது மாதிரி அந்த ஈகோவோட அட்டாச் ஆகும்போது தான் நமக்கு வந்து இந்த டிசப்பாயின்மெண்ட், ஏமாற்றங்கள் ஜாஸ்தியாக வருது. இது சொல்லும்போது என்னுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு சம்பவம். எம்டிஎல்ல வந்து நான் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஒர்க் பண்ணோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரம் மட்டும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டு மட்டும் ஒர்க் பண்ணோம்.
தொன்
பதினாலு வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த கம்பெனி ரொம்ப நல்லா மேலே கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்துட்டு நான் ரிட்டையர் ஆக போகிறேன், அவங்க வந்து எல்லா ஷேரையும் என்கிட்டேருந்து வாங்கணுன்றாங்க. அப்போ வாங்கன்னு சொல்லும்போது சரின்னு நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ரெடியாக இருந்துட்டு என்ன பண்ணுறேன், நான் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டர்கிட்ட கொடுத்து இந்த ஷேருடைய வேல்யூலாம் பார்க்குறாங்க. பார்த்து ஒரு அமௌண்ட் வருது. அங்கே இங்கிலாந்துலேருந்து என்ன சொல்லிட்டாங்க, இது ரொம்ப ஜாஸ்தி உனக்கு கொடுக்குறதுக்கு. நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு அவங்களுக்கு வந்து அதை பற்றி முக்கியம் இல்லை, அமௌண்ட் வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாக போச்சு.
ம்.
அப்ப சொல்லிட்டு எயிட்டி பர்சன்ட் தான் குடுப்பேன். மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் குடுக்க மாட்டேன்ட்டாங்க. நான் முதல்ல ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வேலை செஞ்சோம்? இவ்வளோ எதிர்பார்ப்போடு இருந்தோம். அ நடக்கலையே அப்படின்னு. ஆனா, கொஞ்ச நாள்லயே அந்த எதிர்பார்ப்பு வந்து மாறிப்போச்சு. ஏன்னா, இப்ப எனக்கு டைம் ஃப்ரீயா கிடைச்சது. அதனால தான் விழிப்புணர்வை பத்தி ரிசர்ச் பண்றதுக்கும், ஆ ஆராய்ச்சி பண்ணுறதுக்கும், புஸ்தகங்கள் எழுதுறதுக்கும் நிறைய சான்ஸ் கிடைச்சது. அந்த சந்தோஷம் இன்னைக்கு வந்து அந்த பழைய ஒரு கசப்பான ஒரு சம்பவத்த மறக்க வச்சிருச்சு. அதான் மன்னிப்போம், மறப்போம். வாழ்க்கையில அது ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு. இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இத சொல்லும்போது, நம்ம எப்பவுமே என்ன பண்றோம், எந்த சம்பவத்தையும் நம்ம வந்து அனுபவிக்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு கொண்டு வந்துர்றோம். இது இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. எஸ்பெஷலி வாழ்க்கையில பார்த்தோம்னா, எஸ்பெஷலி நான் நம்ம வாழ்க்கையெல்லாம் எடுத்துக்கோ. நிறைய எதிர்பார்ப்பு, இந்த சின்ன வயசுல எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். போக போக அது ஏன்னா பக்குவமாகி, நம்ம வந்து அந்த அனுபவத்தில நம்ம சரி, இது இப்படி நடந்தா ஓகே.
சரி, மன்னிச்சிருவோம், மறந்துடுவோம்.
அப்படி ம். சரி ம மறந்துருவோம். அந்த மன்னிப்போம், மறப்போன்றது ரொம்ப முக்கியமானது. அதான் இன்னைக்கு டாபிக்கா எடுத்தோம். மக்களுக்கு அதான் சொல்லணும் நம்ம.
ம்.
ம்.
ஸோ இதோட இன்னைக்கு முடிச்சுக்குவோமா நம்ம?
முடிச்சிடலாம். இன்னைக்கு முடிச்சுட்டு அடுத்த வாரம் பார்க்கலாமா?
ம். ம்.
ஓகே.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேரோட வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு சரியாக இல்லாமல் இருப்போம், மனசளவில் காயப்பட்டிருப்போம், தனிமையில் வாடுவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம், வேண்டுமோ, அவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கணும்னு நம்ம இறைவனை பிரார்த்திப்போம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.